அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பல்வேறு முக்கியமான பதிவுகளை நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எல்லாருமே ஆர்வமாக உள்ள municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் உள்ள நடந்து முடிந்த A E, town planning, J E, T A அப்படின்னு பல்வேறு பதவிகளுக்கான சிவி இன்டர்வியூ முடிஞ்ச பிறகு ரிசல்ட்டு வெளிவரும் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த நேரத்தில் சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய கேஸினுடைய தீர்ப்பு வந்தனால அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கான அந்த அடுத்த கட்ட சிவி இன்டர்வியூ பற்றிய அந்த முக்கியமான இதை வந்து வெளியிட்டுட்டு, ப்ரீவியஸாக ஏற்கனவே முடிஞ்ச இந்த ஏஇ அந்த டிப்ளமோ பிஇ சம்பந்தமான வேலைவாய்ப்புகளை அப்படியே ஹோல்டு பண்ணிட்டாங்க. இது வந்து ரொம்ப ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம்தான். ஏன் அப்படின்னா, இப்போ சானிட்டரி இன்ஸ்பெக்டர் இனிமே தான் அவங்கள இன்டர்வியூக்கு சிவிக்கு கூப்பிட்டு அப்புறம் அவங்கள ப்ராசஸ் பண்ணி அவங்கள எடுக்கணும். ஆனால் இந்த டிப்ளமோ லெவலில் பிஇ லெவலில் நடந்து முடிந்த இந்த போஸ்டிங் எல்லாம் ஏற்கனவே இன்டர்வியூ சிவி முடிஞ்சு ரெடியாக இருக்குது. இப்போ வந்து அவங்க போஸ்டிங் போஸ்டிங் போகிற நிலமையில அவங்க இருக்காங்க. அதை கவுன்சிலிங் வைப்பாங்களா இல்லையான்னு தெரியாது. இன்டர்வியூ முடிஞ்ச, அதாவது இன்டர்வியூ சிவி முடிஞ்ச பிறகு திரும்ப வந்து டிப்ளமோ லெவல் எக்ஸாமுக்கு தேதியை அப்ளை பண்ணாதவங்க திரும்ப அப்ளை பண்ணுங்க, அப்ளை பண்ணுங்க, அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லி அந்த டேட்டை தள்ளி வச்சு அதை ஒரு வழியாக முடிச்சு, சரி இப்பயாவது போடுவாங்கன்னு பார்த்தா திரும்ப என்ன பண்ணிட்டாங்க, பிஇ முடிச்சவங்களுக்கு திரும்ப நீங்கள் ஏற்கனவே இன்டர்வியூ அட்டன் பண்ணலைன்னா இதான் லாஸ்ட்டு சான்ஸு, இதான் லாஸ்ட்டு சான்ஸு அப்படின்னு சொல்லி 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 சொல்லியே தள்ளி கொண்டு வந்துட்டாங்க. தள்ளி லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இதையும் அப்படியே ஒன் இயர் ஆகிப்போச்சு. போன வருஷம் பிப்ரவரி மாதம் வந்த எக்ஸாம் கால்ஃபரு இப்போ ஒரு வருஷம் இந்த இன்னும் ஒரு பத்து இந்த பொங்கல் தாண்டுனா அடுத்து ஒரு வருஷம் ஆகி போகும். இப்போ இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய எல்லா இதையும் இவங்க முடிச்சு அதுக்கு பிறகு இவங்க ஒன்றா போஸ்டிங் போட்டாங்கன்னா அதுக்கு இன்னும் ஒரு ஒரு மாதம் ஆகி போகும். இந்த பொங்கல் லீவு தாண்டுச்சுன்னா கண்டிப்பாக அந்த பிப்ரவரி பிறந்துடும். பிப்ரவரி பிறந்துச்சுன்னா ஜனவரி பிப்ரவரி ரெண்டு நாள் இவங்க கால்ஃபர் பண்ணாங்க, அப்போ இருபத்தி அஞ்சு வந்துடும், முடிஞ்சு போச்சு. அப்போ சானிட்டரி இன்ஸ்பெக்டர் மொத்தம் எவ்வளோ அப்படின்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு போஸ்ட்டு. இதை இவங்க ஒன் is to two ரேஷியோவில் கால் கூப்பிடும்போது அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு இவங்க சிவி பண்ணி அதை வந்து அவங்க ஃபைனலைஸ் பண்ணி அப்புறம் வந்து இவங்க கன்ஃபார்ம் பண்ணுறாங்க இல்லையா, அது எப்போன்னு இன்னும் வந்து நமக்கு தெரியலை.
இருபத்தி ரெண்டு ஒண்ணுல தான் அது வந்து வரும்னு இருக்காங்க. அது தெரியும்னு இருக்காங்க. ஸோ இந்த இன்டர்வியூ சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு சிவியும் இன்டர்வியூ வந்து எப்போ வரும் அப்படின்னு நமக்கு தெரியாது. ஸோ இன்டர்வியூ வந்து இருபத்தி ரெண்டு ஒன்றுலேருந்து தான் அவங்க கால்ஃபர் இது பண்ணுவோம்னு இருக்காங்க. இருபத்தி ரெண்டு ஒன்றில் கால்ஃபர் பண்ணி அதுக்கு பிறகு அவங்கள சிவி கூப்பிட்டு இன்டர்வியூ கூப்பிட்டு அதுக்கு பிறகு அவங்கள வந்து இது பண்ணி வந்து அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அப்போ நம்ம வந்து இப்போ ஒரு மாதம் ஒன்றரை மாதமோ இந்த தேர்வு முடிவுகள் இந்த வரது இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டரால் என்ன பண்ணுது, பாதிக்கப்படுது. ஸோ நமக்கு சானிட்டரி இன்ஸ்பெக்டரும் முக்கியம்தான், அவங்களும் ரொம்ப நாள் வெயிட் பண்ணுறாங்க இல்லையா? அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், நீங்கள் வந்து இப்போதைக்கு அந்த பிஇ லெவலில் டிப்ளமோ லெவலில் யார் ஃபைனலாக தேர்வு பண்ணியிருக்காங்களோ ஒவ்வொரு போஸ்டிங் வைஸாக அவங்களுடைய நேம் லிஸ்ட்டையாவது வெளியிட்டால் கூட வேலை கிடைச்சவங்க ஓகே, வேலை வேலை தேர்வு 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 பெறாதவங்க சரி ஓகேன்ட்டு அவங்க அடுத்த வேலையை பார்ப்பாங்க இல்லையா? இது எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்னு இதையே பார்த்துட்டு இருக்கிறதுக்கு எவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ம் ஒரு சிவி நடக்குது இன்டர்வியூ நடக்குது அப்படின்னு அதுக்காக வெயிட் பண்ணால் ஒரு நியாயம் இருக்கு. சிவி முடிஞ்சு இன்டர்வியூ முடிஞ்சு ரிசல்ட் வெளிவரப்போகுது அப்படின்னு இருக்கும்போது சம்மந்தமே இல்லாமல் ஏதோ ஒரு காரணத்துக்காக இதை ஹோல்டு பண்ணுறது எந்த வகையில் நியாயம்? இப்படி ஒரு வருஷம் ஆகுறதுக்கு இதுக்கு இந்த பருத்தி மூட்டை அங்கே இருக்கலாம்ல மாதிரி டிஎன்பிஎஸ்சியே இந்த எக்ஸாம் வச்சிருக்கலாம்ல. எத்தனை தடவை ஒரு எக்ஸாமை டிப்ளமோ லெவல் எக்ஸாமை ப்ராப்பராக இன்டர்வியூ சிவி முடிஞ்ச பிறகு அதை மேற்கொண்டு மேற்கொண்டு மழை பெஞ்சிச்சு அப்படின்னு தள்ளி வச்சாங்க. அப்புறம் அந்த எக்ஸாமில் இன்னொரு எக்ஸாம் வந்துச்சுன்னு தள்ளி வச்சாங்க. இப்படி தள்ளி தள்ளி வச்சு வச்சு வெறும் ஏதோ பிளான் பண்ணி பண்ண மாதிரியே கொண்டு போய் லாஸ்ட்ல வச்சு இனிமேலு இந்த இந்த எக்ஸாம் இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டரை ஃபுல்லாக கால்ஃபர் பண்ணி சிவி பண்ணி இன்டர்வியூ பண்ணி முடிச்சு அதுக்கு பிறகு இவங்க மொத்தமாக விட போகிறாங்களாம். அது மொத்தமாக வந்து மொத்தமாக போடும்போது போஸ்டிங் கொடுக்கட்டும். ஆனால் இப்போதைக்கு ஒரே வழி என்ன அப்படின்னா, நடந்து முடிந்த டிப்ளமோ லெவல் எக்ஸாமில் பிஇ லெவல் எக்ஸாமில் அவங்க தயவு செய்து தேர்வு செய்யப்பட்டவங்களோட லிஸ்ட்டை வெளியிட்டாங்க அப்படின்னா அது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ இந்த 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 எக்ஸாம் ரிசல்ட் எப்போ வரும் எப்போ வரும் அப்படி ஆர்வமாக இருக்காங்க இல்லையா? அவங்க என்ன பண்ணுவாங்க, தேர்வு பண்ணவங்க ஓகே நம்ம நம்ம தேர்ச்சி பெற்றோம் அப்படின்னு நிம்மதியாக இருப்பாங்க. தேர்வு பெறாதவங்க சரி ஓகே நம்ம அடுத்த எக்ஸாம் பார்த்துக்குருவோம் அப்படின்னு ஒரு ஃபைனலாக ஒரு இதுக்கு வந்து அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்க இல்லையா? இது வரும் வரும் வரும்னு எவ்வளோ நேரம் காத்திருப்பாங்க? எல்லாமே நடந்து முடிஞ்சுச்சு இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு நம்ம நீங்கள் ஃபோன் பண்ணால் சத்தியமாக அவங்க அட்டன் பண்ணவே மாட்டாங்க. நான் ஏற்கனவே ஏற்கனவே நான் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். இந்த zero two four four number இருக்கு இல்லையா, two nine eight six double four five one, இந்த நம்பரை என்னைக்கு இங்கே அவங்க பப்ளிஷ் பண்ணாங்களோ அன்னைக்கு இருந்து எவருமே யாருமே இந்த ஃபோனை அட்டன் பண்ணவே மாட்டாங்க. பத்து பத்து மணிலிருந்து அஞ்சே முக்கால் வரைக்கும் கால் பண்ணா இவங்க இவங்க ஒர்க் பண்ணுவாங்களாம். பத்து மணிலேருந்து இல்லை, நீங்கள் விடிய விடிய அட்டன் பண்ணாலும் யாரும் அட்டன் பண்ண மாட்டாங்க. அடுத்து இந்த மெயில் ஐடி, இந்த ஐடியில் ஏற்கனவே ரிப்ளை பண்ணியிருக்காங்க. அதனால இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே இந்த மெயில் ஐடிக்கு ஒரு ப்ராப்பராக ஒரு மெயில் டைப் பண்ணுங்க. ஃப்ரம்னு போட்டு உங்கள் பேர், உங்களுடைய பதிவு என்ன, நீங்கள் இந்த எக்ஸாம் எழுதிங்க இல்லையா, பதிவு எண்ணை போட்டு டூன் ஃப்ரம்ல போட்டு டைப் பண்ணுங்க. இந்த மாதிரி நான் வந்து இந்த இன்டர்வியூ முடிஞ்சு சிவி முடிஞ்சு நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ எங்களுக்கு நீங்கள் போஸ்டிங் போடாட்டியும் கூட பரவாயில்ல, யார் இந்த எக்ஸாமுக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய லிஸ்ட்டையாவது வெளியிடுங்க. அதை அதையாவது ஃபஸ்ட்டு வெளியிடுங்க. சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்காக எங்களுடைய ரிசல்ட்டை வந்து நீங்கள் ஹோல்டு பண்ணாதீங்க. சானிட்டரி இன்ஸ்பெக்டர் ப்ராக்ரஸை நீங்கள் ஃபாலோ நீங்கள் ப்ராப்பராக கண்டக்ட் பண்ணுங்க. எங்களுக்கு இந்த டிப்ளமோ லெவலில் பிஇ லெவலில் நாங்கள் எழுதின தேர்வு முடிவையாவது பப்ளிஷ் பண்ணுங்க. நடந்து முடிஞ்சிருச்சு இல்லையா, இருபத்தி ஏழு பன்னெண்டுல நடந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கு பிறகு திரும்ப எதுக்காக திரும்ப மே நீங்கள் மேலும் மேலும் வந்து டிலே பண்ணுறீங்க அப்படின்னு தயவு செய்து நீங்கள் என்ன பண்ணுங்க, அவங்களுக்கு மெயில் பண்ணுங்க. இல்லையா தபால் கூட பண்ணுங்க. யாருக்கு அப்படின்னா அந்த டைரக்டருக்கு, உங்கள் டிபார்ட்மெண்ட் டைரக்டர் இருக்கார் இல்லையா, கமிஷனருக்கு, அவருக்கு ஒரு தபால் பண்ணுங்க. எல்லாருமே அந்த நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறைக்கு அந்த ஒரு அட்ரஸுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு போஸ்ட் பண்ணுங்க. அந்த போஸ்ட்ல மெயிலும் பண்ணுங்க, போஸ்ட்டும் பண்ணுங்க. இந்த எக்ஸாம் எழுதுனவங்க உங்களுக்கு ரிசல்ட் வேகமாக வரணும்னு நீங்கள் திங்க் பண்ணீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, தயவு செய்து ஒரு மெயிலில் இந்த மாதிரி உங்களுடைய இந்த மெயில் ஐடியில் ரெஸ்பெக்டட் சார்னு போட்டு இந்த மாதிரி நான் வந்து இந்த எக்ஸாம் எழுதியிருக்கேன், எனக்கு நீங்கள் நான் எழுதி இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ வந்து ரிசல்ட்டை வந்து ஃபாஸ்ட்டாக வெளியிடுங்க. எல்லாமே நடந்து முடிஞ்சு நீங்கள் ஏன் டிலே பண்ணுறீங்க? சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய ப்ராசஸுக்காக நீங்கள் எங்கள் எங்களுடைய ரிசல்ட்டை நீங்கள் ஹோல்டு பண்ணாதீங்க. அதனால் நீங்கள் எங்களுடைய ரிசல்ட்டை வெளியிட்டீங்கன்னா தேர்ச்சி பெற்றவங்க தேர்ச்சி பெறாதவங்க அப்படின்னு அவங்கவுங்க அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடுவாங்க. அதனால முதல் கட்டமாக தேர்வு பண்ணவங்களுடைய லிஸ்ட்டையாவது வெளியிடுங்க. நீங்கள் போஸ்டிங் அப்பாயின்மெண்ட் ஆர்டராவது நீங்கள் பின்னால் கொடுங்க. ஆனால் இப்போதைக்கு நீங்கள் போஸ்டிங்கில் யாரெல்லாம் இந்த எக்ஸாமுக்கு பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்கள போஸ்டிங் வைஸாக நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. இப்போ இந்த மாதிரி அந்த மாதிரி ஏஇக்கு ஏஇ கார்பரேஷனுக்கு தேர்வு செய்யப்பட்டவர்கள் அப்படின்னு ஒரு நம்பராக கொடுப்பாங்க. அடுத்து ஏஇ civil உக்கு தேர்வு செய்யப்பட்டவங்கள் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக தேர்வு செய்யப்பட்டவங்களுடைய எண்களையோ இல்லை வந்து எண்கள் தரக்கூடாது, அவங்களுடைய டீட்டெயில்டு, அவங்களுடைய நேமு, அவங்களுடைய மார்க்கு, அவங்களுடைய கம்யூனிட்டி, அவங்க எந்த பிரிவில் உள்ளே வந்தாங்க, அவங்களுடைய எக்ஸாம் மார்க்கு, இன்டர்வியூ மார்க் சொல்லி அதை டீட்டெயிலில் வெளியிட்டாங்கன்னு வச்சுங்களேன், யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஸோ இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இதை வந்து இது வந்து பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக மெயில் பண்ணால் தான் நடக்கும். மெயில் பண்ணுங்க, சம்மந்தப்பட்ட ஆஃபீஸுக்கு போஸ்டலில் நீங்கள் வந்து இதை மாதிரி பண்ணுங்க. ஒருத்தர் பண்ணால் நடக்காது. நீங்கள் அதிகமான பேர் நீங்கள் வந்து இது பண்ணாதான் அவங்க கண்டிப்பாக ஸ்டெப் எடுப்பாங்க. இது வந்து நான் நான் மெயில் பண்ணியோ இல்லை வந்து மற்றவங்க மெயில் நடக்காது. இப்போ நம்ம வந்து இப்போ நான் ஒருத்தன் மெயில் பண்ணுறேன்னா அது அது அவங்க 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 வரக்கூடிய நூறு மெயிலில் அது ஒன்றாகி போகும், அவ்வளோதான். அதேனால இந்த தேர்வு எழுதின எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் இவங்களுடைய இதுக்கு மெயில் பண்ணட்டும். ஸோ நம்மளுடைய முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் வாட்டர் சப்ளை டிபார்ட்மெண்ட்டுக்கு அமைச்சர் யாருன்னா திரு மாண்புமிகு கே என் நேரு ஐயா அவங்க தான். அவங்களுடைய மெயில் ஐடி இந்த இருக்கு, minister underscore M A R D at T N dot G O V dot in. இதுக்கும் ஒரு மெயில் போடுங்க. இந்த நம்பருக்கு கூட நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. அதுதான் அட்டன் பண்ணவே மாட்டுறாங்க இல்லையா இந்த நம்பரு, இந்த நம்பர் அட்டன் பண்ணுறதே இல்லைல்ல. இதை இதுக்காக என்ன பண்ணுங்க, நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. அப்புறம் நம்மளுடைய இந்த எம்இடபிள்யூஎஸ் உடைய சேர்மன், அதாவது பின் பிரின்சிபல் செக்ரட்டரி, இவர் ரொம்ப ரொம்ப நல்ல மனிதர். இவர் அதி இவர் வந்து நிறைய விஷயங்கள்ல நம்மளுடைய எக்ஸாம் இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. ஸோ அவருடைய மெயில் ஐடி இந்த இருக்கு. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, மெயில் பண்ணுங்க. ஒரே ஒரே மெயில அந்த இந்த ஐடிக்கு, எந்த ஐடினா நம்மளுடைய இந்த எம்ஏடபிள்யூஎஸ் கிரீவன்சஸ் அதுக்கும் மெயில் பண்ணுங்க. அதே மாதிரி மாண்புமிகு அமைச்சர் கே என் நேரு ஐயா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஐடிக்கும் அனுப்புங்க. நம்முடைய இவர் இருக்கார் இல்லையா secretary sir doctor Karthikeyan sir, நல்ல மனிதர். ஏன் அப்படின்னா இந்த தேர்வுகளில் வந்து ஒரு முறைகேடு இருக்குன்னு சொன்ன உடனே உடனே வந்து அப்படிலாம் இல்லை, இது ப்ராப்பர் நடக்குது, இது இது யாரும் எந்த எந்த பயப்பட தேவையில்லை அப்படின்னு வந்து நம்ம ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணவர். ஸோ நல்ல மனிதர் அவர். ஸோ அதனால நீங்கள் சாருக்கு என்ன பண்ணுங்க, மெயில் பண்ணுங்க. மெயில் பண்ணிட்டு அந்த மெயில் பண்ணுறது தான் இந்த I D M A W S secretary S E C at T N dot G O V dot in. அது அப்புறம் அந்த நீங்கள் டைப் பண்ணீங்க இல்லையா, அதை அப்படியே ஒரு பிரிண்ட் எடுத்து municipal administration and water supply department secretariat சென்னைக்கு அனுப்பிச்சி விட்ருங்க. முடிஞ்சு. ஓகேங்களா? இதுதான் இதெல்லாம் வந்து நீங்களோ நானோ பண்ணா பத்தாது, இந்த தேர்வு எழுதுன எல்லாரும் பண்ணாதான் அவங்களுக்கு இந்த மாதிரி மேட்டர் இருக்குன்னு புரியும். இங்க வந்து அதாவது என்ன அப்படின்னா, நமக்கு தேவை அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்குறாங்க கொடுக்கல, அது அடுத்த பட்சம். ஆனால் யார் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு இந்த எக்ஸாம் எழுதினவங்க ஒவ்வொரு நாளும் ரிசல்ட் எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்னு அவங்க ஒரு பெரிய மன உளைச்சல் இருக்காங்க. ஒரு நாளைக்கு நம்மகிட்ட எவ்வளோ பேர் பேசுகிறாங்க தெரியுமா? இன்னைக்கெல்லாம் ஒருத்தருடைய அப்பா பேசினாரு, அவர்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணாரு. சார் ரிசல்ட்டையாவது ஃபஸ்ட்டு வெளியிடுங்க சார், இந்த ஒரு பெரிய மேட்டரா கொண்டு போவோம். ஃபர்ஸ்ட்டு வந்து நீங்கள் போஸ்டிங் போடணும், ஸோ ரிசல்ட்டையாவது ஃபஸ்ட்டு போடுங்க. அப்படின்னா பாஸ் ஆனவங்களும் பாஸ் ஆனவங்க சரி பாஸ் ஆகிட்டோம்னு இருப்பாங்க. பாஸ் பாஸ் ஆகாதவங்க சரி நான் பாஸ் ஆகலை நான் வேறு தான் பார்த்துக்குருவோம் அப்படின்னு அடுத்தது போயிடுவாங்க இல்லையா? ஸோ ஏன் இவ்வளோ டிலே பண்ணணும் அப்படிங்கிறது தான் இது. ஸோ மறக்காம இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த எக்ஸாம் எழுதினவங்க நான் சொன்ன மாதிரி அமைச்சர் கே என் நேரு ஐயா அவங்களுடைய ஐடிக்கும், நம்முடைய principal secretary doctor T Karthikeyan sir அவங்களுக்கும் நம்மளுடைய ஐயா அவங்களுடைய அவங்க மெயில் மெயில் பண்ணுங்க. அந்த மெயிலை அப்படியே பிரிண்ட் எடுத்து ஃப்ரம் டூனே ஃப்ரம் டூனே போடுங்க. ஃப்ரம் டூனே போட்டு ஃப்ரம்னு போட்டு உங்கள் பேரை போடுங்க, இதை போடுங்க, டூன்னு போட்டு இப்படியே போடுங்க. பிரின்சிபல் செக்ரட்டரி அப்படின்னு போட்டு municipal administration water supply department secretariat சென்னையிலே போடுங்க. போட்டுட்டு போடுங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து அந்த மெயிலில் இந்த கண்டென்ட்டு அப்படியே அதை எழுதி போஸ்ட்டில் போட்டு விடுங்க. அப்போ தான் இதுக்கு ஒரு தீர்வு வரும். இது வந்து எனக்கு தெரிந்த நாலேஜில் உள்ள ஐடியா. ஏன் அப்படின்னா என்கிட்ட ஒரு நாளைக்கு எத்தனை பேர் தெரியுமா பேசுகிறாங்க. அவங்க எல்லாருடைய கேள்வி இதுதான், எப்போ ரிசல்ட் வரும் எப்போ ரிசல்ட் வரும் சொல்லுங்க சார், ப்ளீஸ் சார், கஷ்டமாக இருக்குது, ஒரே கன்ஃபியூஸாக இருக்குது, மைண்ட் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் பாவம் கஷ்டமாக இருக்குது. ஸோ எல்லாமே எக்ஸாம் வச்சு சிவி வச்சு இப்போ எக்ஸாம் நடக்க இப்போ சிவி நடக்கலை அப்படின்னா ஓகே, இன்டர்வியூ நடக்கலை அப்படின்னா ஓகே, இன்டர்வியூ முடிஞ்சு சிவியும் முடிஞ்சு அது யாரெல்லாம் வரலையோ அவங்கெல்லாம் வா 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 அப்படின்னு கூப்பிட்டுட்டு அதையும் வச்சு எல்லாமே முடிச்சுட்டு இன்னும் ரிசல்ட்டை விடாம இன்னும் வந்து ரிசல்ட்டை வெளியிடாம இருந்தா என்ன பண்றது சொல்லுங்க? அது எப்படி நம்ம அக்செப்ட் பண்றது? ஒரு வருஷம் ஆகி போச்சு. டிஎன்பிஎஸ்ல இருந்து ஏன் பிரிச்சு இவங்களே போஸ்டிங் போட வச்சாங்க? வேகமா போஸ்டிங் போடலாம். டிஎன்பிஎஸ்சினா பல எக்ஸாமை வந்து கனெக்ட் பண்ணுவாங்க, அப்ப ஸ்லோவாகும். இவங்கன்னா ஒரே எக்ஸாம் தானே, ஸோ பாஸ்டா போட்டுருவாங்க அப்படின்னு நம்பிக்கையில இருந்தோம். அதே மாதிரி எக்ஸாம் வச்சாங்க, ரிசல்ட் பாஸ்டா ஆன்சர் கீ விட்டாங்க, ரிசல்ட் பாஸ்டா விட்டாங்க, சிவி கூப்பிட்டாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அப்ப இது தாமதமாக தாமதமாக இந்த எக்ஸாம் இருந்தாங்க இல்லையா, அவங்களுடைய அவங்களுக்கு மென்டல் ப்ரெஷரும் மைண்ட் ஒரு மன உளைச்சல் ஆகுறாங்க. ரிசல்ட் வரும் வெயிட் பண்ணுவோம், ரிசல்ட் வரும் வெயிட் பண்ணுவோம், பார்த்துட்டு போவோம் பார்த்துட்டு போவோம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ இங்கே வந்து ஒரு தேர்வு தேர்வு வர்றதும் கஷ்டமா இருக்கு, வந்தா நான் அதை எழுதி முடிக்கிறதும் கஷ்டமா இருக்கு. ஸோ அதனால தயவு செய்து இந்த நம்ம நம்மளுடைய இந்த எக்ஸாம் எழுதினாங்க இல்லையா, அவங்களுடைய அவங்க சார்பா நம் த நம்மளுடைய எம்ஏடபிள்யூஎஸ் வந்து கொஞ்சம் அவங்களுடைய கோரிக்கை நம்மளுடைய கோரிக்கையை ஏற்று நீங்கள் போஸ்டிங் பின்னால் கூட போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போதைக்கு தேர்வு செய்யப்பட்டவங்க இஷ்டமாவதும் வெளியிடுங்க, ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் மெயில் போடுங்க.
மெயில் போடுங்க. கண்டிப்பா அவங்க அவங்க நமக்கு நல்லது பண்ணுவாங்க. அதுக்கு மேல நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம வந்து சாதாரண ஒரு ஹியூமன் பீயிங் தானே. நம்மளுடைய கருத்துக்கள நியாயமான முறையில நம்ம மெயில் போடலாம். போஸ்ட் அனுப்பலாம். அவ்வளோதான். ஸோ அது வந்து அங்க ரீச் ஆகுறதும், ஆகாததும் நம்ம கையில இல்ல. ஸோ இந்த எம்ஏடபிள்யூஎஸ் ரிசல்ட் வரணும்னா, நாகரீகமா நீங்க மெயில் போடுங்க. நல்ல முறையில நீங்க மெயில் போடுங்க. அது என்ன அது வந்து அது வந்து அதுக்கு மேல அவங்க இஷ்டம் தான். ஸோ இது வந்து நெறைய பேர் நம்மகிட்ட கேட்டாங்க. அதுக்காக நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அதுக்கு மேல வெயிட் பண்ணுவோம். எப்பதான் ரிசல்ட் ரிசல்ட் வந்தானே ஆகணும். ஓகேங்களா? Thank you.